ஆக்சுவலாக அவன் குடிக்க மாட்டான் அந்த பையன்.
ரியல் லைஃப்ல.
ரியல் லைஃப்பில் அவன் குடிக்க மாட்டான்.
நைஸ்.
ஜாலி பர்சன் அவன், ஃபன் பண்ணிட்டு தான் இருப்பான்.
ஆ ஆ ஓகே.
இப்போ எப்படி ஆச்சுன்னா, அவன் அந்த கேரக்டர் பண்ணி பண்ணி அவன் நார்மலாக பேசினா அவன் ஏதோ அப்நார்மலாக இருக்க மாதிரி, சாதாரணமாக அப்படின்ட்டு.
ஓகே.
அவங்க ஷார்ட் எடுக்கும் பொழுது 1ஆ 2ஆ 3ஆமா எத்தனை பெக் போயிருக்கு அப்படின்ட்டு டேரக்டர் கேட்பான். நம்ம 3 அப்படிம்பாரு. ஸோ அந்த அளவுக்கு அந்த அந்த பூஸ்ல இருக்க மாதிரியான இது பண்ணுவான்.
ஆ.
ஷூட்டில் எப்படின்னா மேக்ஸிமம் வந்து எங்களுக்கு ஷார்ட் எடுத்துகிட்டே தான் இருக்கும். ஏன்னா ஒரு நாளைக்கு ஒரு 7-8 சீன் எடுக்கணுங்கிறப்போ.
ம்.
ஸோ அவன் அந்த கேரக்டராக தான் ரொம்ப நேரம் இருப்பான்.
ம். Okay okay.
Short முடிஞ்சு சீன் முடிஞ்சு வந்து ஒரு 10 நிமிஷமோ 20 நிமிஷமோ தான் அவன் நார்மல் நியாஸாக இருப்பான். மற்ற நேரம்லாம் சூர்யாவாக தான் இருப்பான்.
ஆ. Okay okay.
இப்போ அவன் நியாஸாக பேசும்பொழுது வித்தியாசமாக தெரியறான். நார்மலாக சாதாரணமாக பேசும்போது அந்த இதில் அப்படியே என்ன டேடி அப்படி பேசுனா தான் அவன் ஒரிஜினலாக இருக்க மாதிரியும், இது ஏதோ வேற ஆள் பக்கத்தில் இருக்க மாதிரியான ஒரு இதை கிரியேட் பண்ணிட்டான், ஒரு இம்பேக்ட் கிரியேட் பண்ணிட்டாங்க.
<laughs> ஆ.
இப்படிதான் இருப்பான் அவன். வந்து நடிப்புனா அவன் அவ்வளோதான், உடல் பூர்வ ஆவி அத்தனையும் வந்து அர்ப்பணிக்கிற மாதிரியான ஒரு கேரக்டர்.
தசை அனைத்தும் இருக்கு. Nice nice nice.
அவன் 100% டெடிகேட்டிவான ஒரு ஆர்டிஸ்ட் அவன்.